ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, கோவிஷீல்டு. இந்த கோவிஷீல்டை வந்து நம்ம கொரோனா டைமில் போட்டிருப்பாங்க, கோவிட் நைன்டீன் எல்லோரும் போட்டிருப்பாங்க. இது போடலன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க, இது போடலன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு எப்படி சொல்கிறது இன்னொரு ஆன்டிபயாட்டிக் மாதிரிலாம் சொன்னாங்க எல்லாருமே. இது போடலன்னா வேலையில் விட்டு அனுப்பணும்னு கம்பெனிகள் மூலமாகவும் சொன்னாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த கோவிஷீல்டு போட்டால் பக்க விளைவு வரும்னு சொல்லிக்கிட்டு சில தினங்களுக்கு முன்னால் அமெரிக்க விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்க. நம்மெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ என்னன்னு பார்த்தோன்னா, அந்த கோவிஷீல்டை வந்து தயாரித்த கம்பெனி பார்த்தோன்னா அஸ்ட்ரோபோனிக்குன்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியை வித்ரா வாங்கிட்டாங்களாம். அந்த கோவிஷீல்டை வந்து அந்த கம்பெனியை வித்ரா வாங்கிட்டாங்களாம். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா நானும் போட்டிருக்கேன், இதை பார்க்குற நீங்களும் போட்டிருக்கீங்க, எல்லாரும் போட்டிருக்கக்கூடிய இந்த இது நமக்கு ஏதாவது பக்க விளைவு வருமா? ஆனால் ஒருத்தர் வந்து இருந்தார், ஊசி தீர்ந்து போயினா நான் இப்போதைக்கு போடலை, நான் பிறகு போட்டுக்கன்னு சொல்லிட்டு போனார். நம்ம ஐம்பத்தி நாலு ஆறு இன்ச்சுக்கு சொந்தக்காரன் நம்ம நம் பாரத பிரதமர், தவறு மன்னிக்கவும், இந்திய பிரதமர் மோடி ஐயா அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு கம்பெனி தான் கோவிஷீல்டு கம்பெனியை நம்பி தான் இந்திய மொத்த ஆர்டருமே கொடுத்தாங்க. தேர்தல் நிதி, அதாவது எலக்ட்ரோல் பாண்டாக அந்த கம்பெனி பார்த்தோன்னா ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்கு பிஜேபிக்குன்னு சொல்லிக்கிட்டும் ஒரு இது சொல்கிறாங்க. ஸோ இந்த அஸ்ட்ரோபோனிக்குன்ற அந்த கம்பெனியால் வந்த ஒரு இது அவங்க வந்து வித்ரா பண்ணதால கோவிஷீல்டை போட்ட எல்லாருக்குமே பயமாக இருக்குது. சைடு எஃபெக்ட் வரும், சைடு எஃபெக்ட் வரும்னா அது என்ன சைடு எஃபெக்ட் எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உங்களுக்கும் பயமாக இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாகணும். உடம்பு நம்ம முக்கியம்தான், ஆனால் அதை விட கட்டுப்பட வேண்டியது நம் மனதும். மனதை கட்டுப்படணும், உடம்பும் கட்டுப்படுன்றது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஓகே விவத், என் ஃபீலிங்கை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களை விடைபெறும் முத்து இருப்பதெல்லாம் Muthu Prakash. Bye bye.